இயல் ஒன்று மொழி கற்பதனால் தமிழ் மொழியின் சிறப்பை உணர்வர். வருணனைத் தொடர்களை அறிந்து பயன்படுத்துவர். செய்யுள் உரைநடை பகுதிகளை உரிய ஒலிப்புடன் படித்து பொருளுணர்வர். மரபு சொற்களை அறிந்து பயன்படுத்துவர். பாடல். தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன். சொல் பொருள். கனி பழம், நனி மிகுதி, கழை கரும்பு, நல்கிய வழங்கிய. பாடல் பொருள். பழத்தில் உள்ள சுளையின் சுவையும் முற்றிய கரும்பு சாற்றின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை. ஆனால் தமிழின் சுவை இவற்றை விட உயர்ந்தது. மேலும் தமிழை என் உயிருக்கு இணையானது என்பேன் என்கிறார் பாரதிதாசன். நூல் குறிப்பு. இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். புதுச்சேரியில் பிறந்த இவர் பாரதியாரின் மீது கொண்ட பற்றினால் கனகசுப்பரத்தினம் என்ற தம் இயற்பெயரை பாரதிதாசன் என மாற்றி அமைத்து கொண்டார். இவர் பாடிய இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலின் முதல் தொகுப்பில் தமிழின் இனிமை என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது.